கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தை நாம் தொடர்ந்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் எபிரேய எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் அதனுடைய தலைப்பின் அடிப்படையில் இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதில் முதல் எழுத்து அலெஃப் இல்லையா? அலெஃப் என்றால் தலைவர். நமக்கு தலைவர் ஆண்டவராகிய இயேசு. ரெண்டாவது என்ன எழுத்து? பேத். பேத் என்றால் வீடு. வீட்டில் குடும்பம் இருக்கிறது. அந்த வீட்டுக்கு ஆசீர்வாதம் தேவை. அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருவது என்னன்னா கிமல் இல்லையா? கிமல்னா ஒட்டகம். ஆமாம், ஒட்டகத்தில் தான் ஆசீர்வாதம் அந்த வீட்டுக்கு வரும். டாலத் அப்படின்னு சொல்லும் பொழுது கதவு, வாசல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. டாலத்துன்னா அர்த்தம் என்ன? வாசல். அப்போ ஒரு வீட்டுக்கு, வீட்டில் குடும்பம் இருக்கிறது, அந்த குடும்பத்தில் ஆசீர்வாதம் இருக்கிறது, அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு தேவை இல்லையா? ஆமாம், அந்த வீட்டில் இருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பாதுகாப்பதற்கு என்ன தேவை? கதவு நமக்கு தேவை இல்லையா? ஆமாம், கதவு திறந்தே, கதவே இல்லைன்னா எப்படி இருக்கும்? யார் வேணாலும் வந்து, ஆமாம், எது வேணாலும் எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ டாலத் டாலத் என்பது என்ற அந்த வார்த்தைக்கு கதவு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ ஆண்டவர் தான் நமக்கு வாசலாக இருக்கிறார். நானே வாசல், ஆடுகளுக்கு வாசல் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ ஒரு மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை பாதுகாப்பதற்கு வாசல்லையே அவர் இருப்பார், இருந்து பாதுகாத்து கொண்டிருப்பார். அதுபோல நம்மையும் நம் வீட்டையும் நம்முடைய உடைமைகள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும்னா நம்முடைய வீட்டுக்கு ஆண்டவர் இயேசு தலைவராக இருந்து அவர் நம்மோடு இருக்கும் பொழுதுதான் அந்த வீட்டுக்கு பாதுகாப்பும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் நமக்கு தருகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு வசனம் வரைக்கும் இதற்கு ஒரு தலைப்பு நம்ம கொடுக்கணும்னா அது என்னன்னா ரட்சிப்பின் அனுபவம். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதைத்தான் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இங்கே முதல் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ நம்முடைய மரணத்துக்கு பிறகு நம்முடைய சரீரம் மண்ணோட ஒட்டி கொண்டிருக்கும். அல்லேலூயா. ஏன்னா மண்ணிலிருந்து மனுஷன் வந்தபடினால நம்முடைய சரீரம் மண்ணோட ஒட்டி கொண்டிருக்கும். ஆனால் ஒரு நாள் நம்ம எல்லாரும் உயிரடைவோம், எல்லாரும் நம்ம உயிர் தழுவோம். அது எப்படின்னா, அந்த வசனம், கடவுளுடைய வார்த்தை வரும்பொழுதுதான் நாம் உயிர் அடைய முடியும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ இந்த இந்த சங்கீதம் எதன் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்குன்னா, இந்த சங்கீதம் இந்த உலகத்துல நமக்கு நிறைய பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், துன்பங்கள், வியாதிகள், இவைகள் எல்லாம் நிறைந்த இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் அப்படியே வந்து வந்து போயிட்டே இருக்கும் வாழ்க்கையில. இப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் ஜெயத்தை ஒவ்வொரு போராட்டங்கள்ல, ஒவ்வொரு சோதனைகள்ல நாம் ஜெயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் இந்த தேவனுடைய வசனம் நம்முடைய இருதயத்துல இருக்க வேண்டும். ஆமென் சொல்றீங்களா? அப்போ இங்க சங்கீதக்காரன் அதான் சொல்றாரு, உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்துல வைத்து வைத்தேன் அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த உலகத்துல நாம் பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தையானது நம்முடைய இருதயத்துல இருக்க வேண்டும். இந்த வசனம் தான் நம்மை உயிர்ப்பிக்கிறது. ஏன்னா எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம், முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இப்ப எசேக்கியேல் தீர்க்கதரிசி அந்த பள்ளத்தாக்குல இருக்கிற அந்த உலர்ந்த எலும்புகள் மரித்து போய் எல்லா எலும்புகள் அங்கும் இங்கும் சிதறி கிடக்குது. இந்த எலும்புகள் உயிரடையுமா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார் எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்துல. அப்போ இந்த எலும்புகளை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் உரை என்று சொல்லும் பொழுது, எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைத்த உடனே அங்க என்ன நடக்குதுன்னா, அந்த பத்தாம் வசனத்துல அவர்கள் உயிரடைந்து கால் ஊன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய பொழுது பாத்தீங்கன்னா மரித்து போன அந்த சரீரம், மண்ணோட ஒட்டி கொண்டிருந்த அந்த சரீரம், அது எலும்புகள் மாத்திரம்தான் இருக்குது. அந்த தேவனுடைய வார்த்தை வந்த உடனே அந்த எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேருகிறது. அதுல சதைகள், அதே போல அதுல ஒவ்வொரு பாகங்களும் அதுல வருது. அப்போ வந்து அவைகள் அப்படியே எழும்பி ஒரு சேனையாய் நின்றது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அது சங்கீதக்காரன் சொல்றார், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பி. அப்ப தேவனுடைய வசனம் நமக்குள்ள வரும் பொழுது நாம் உயிர்ப்பிக்கப்படுவோம். ஆமென் சொல்றீங்களா? அப்ப பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அவனுடைய பாவத்திலிருந்து, அவனுடைய சாபத்திலிருந்து, சகல காரியங்களிலிருந்து அவனை விடுதலையாக்கி உயிர்ப்பிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இரண்டாவது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது என் சங்கீதக்காரன் சொல்றார், என் வழிகளை நான் உமக்கு விவரித்து காட்டின போது எனக்கு செவி கொடுத்தீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் அப்படின்னு சொல்றார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்ப நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். ஜெபத்தினுடைய விளைவை தான் இங்கே சங்கீதக்காரர் சொல்றார். அதாவது நீர் எனக்கு செவி கொடுத்தீர். நம்ம எப்பெல்லாம் நம்ம ஜெபிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு செவி கொடுக்கிறார். ஆமென் சொல்றீங்களா? இப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருகிறார். மீகா ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது மீகா சொல்றாரு, நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார். அப்ப நானோ வென்றால், அதாவது மற்றவங்க எப்படியோ அதை பத்தி இல்லை, நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார். அடுத்த வருஷம் சொல்றார், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்திருந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஆமென் சொல்றீங்களா? இப்ப நமக்கு சத்ரு யாருன்னா சாத்தான் தான் நமக்கு சத்ரு. அப்ப சத்ருவாகிய சாத்தானை நான் ஜெபிக்கணும் ஜெயிக்கணும்னா ஜெபம் நமக்கு முக்கியம். அல்லேலூயா. இப்ப தேவ பிள்ளைகள் அதிகமாக நாம் ஜெபிக்கும் பொழுது இந்த உலகத்துல நிச்சயமாக நம்ம ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ நமக்கு ஆண்டவர் உதவி செய்வார். இருபத்தி ஏழாம் வசனம் சொல்றாரு, உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தி அருளும், அப்பொழுது உமது அதிசயங்களை தியானிப்பேன். அப்ப இந்த சங்கீதம் முழுவதும் தேவனுடைய பிரமாணங்கள், தேவனுடைய கட்டளைகள், தேவனுடைய கற்பனைகள் நாம் வந்து எப்படி கை கொள்ள வேண்டும், அது எவ்வளவு முக்கியமானது என்பதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உமது கட்டளைகளின் வழி எனக்கு உணர்த்தி அருளும், அப்பொழுது உமது அதிசயங்களை தியானிப்பேன். அப்போ இந்த நமக்கு அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் எங்க இருக்குன்னா இந்த பைபிள்ல தான் இருக்குது. அல்லேலூயா.
அப்ப நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரே உம்முடைய அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை என்ன பண்ணுங்க, திறந்தருளும். அப்ப இந்த ஆவிக்குரிய கண்கள், கண்ணு எப்பவுமே நமக்கு திறந்துதான் இருக்கு. என்ன கண்ணு திறந்துதான் இருக்குது. நம்ம வந்து வசனத்தை படிக்கத்தான் செய்யறோம், எல்லாருமே வசனத்தை படிக்கிறோம். ஆனா நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் நமக்கு திறக்கப்படுமானால் வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை நீங்கள் நான் பார்க்க முடியும். அல்லேலூயா. அப்ப வேதத்துல தான் அதிசயம் இருக்கு. ஏன்னா அந்த அதிசயமே யாருன்னா நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவர் நாமம் அதிசயமானவர். அப்ப ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் நடக்கணும்னு ஆசை இருக்குல்ல. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்னா தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நானும் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தி அருளும். அப்ப இந்த வேதம் தான் நமக்கு நம்மை உணர்த்தும். வேத வசனம் தான் நம்மை உணர்த்தும். நம்ம எப்படிப்பட்ட நிலைமையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் உண்மையிலேயே ஒரு தேவ பிள்ளையா இருக்கிறேனா, இல்ல உலக மனுஷனா இருக்கிறேனா, இல்ல தேவ மனுஷனா இருக்கிறேனா என்பதை உணர்த்துவதே தேவனுடைய வசனமாய் இருக்கிறது. இருபத்தி எட்டு இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். அப்ப நம்முடைய வாழ்க்கை சஞ்சலம் நிறைந்ததுதான், போராட்டம் நிறைந்ததுதான். இப்ப மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதினாலே எண்பது வருஷமா இருந்தாலும் அவனுடைய மேன்மை என்னன்னா வருத்தமும் சஞ்சலமும் தான். நம்முடைய வாழ்க்கையில வருத்தமும் சஞ்சலமும் நிறைந்துதான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில வருத்தம், கஷ்டம், சஞ்சலம் நிறைந்த இந்த உலகத்துல நம்ம வந்து ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டுமானா நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரிடத்துல கடவுளுடைய வார்த்தை மேல நாம் நம்பிக்கையா இருக்க வேண்டும். தேவனிடத்துல நாம் விசுவாசமா இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது இந்த சஞ்சலம் நிறைந்த இந்த வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை தருவார். இருபத்தி ஒன்பது முப்பது வசனம் சொல்லுகிறது, மெய் வழியை பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். மெய் வழியை நான் தெரிந்து கொண்டு உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன் அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம வந்து சில நேரங்களில் நிறைய நம்முடைய வாழ்க்கையே ஒரு போலியான வாழ்க்கை இருக்குது இல்லையா? நம்ம ஆண்டவர் வந்து பொய் சொல்லாதிருப்பாயாக அப்படின்னு ஆண்டவர் நமக்கு கட்டளையா கொடுத்திருந்தாலும் நம்ம சர்வசாதாரணமா நம்ம வந்து பொய் பேசுறவங்களா இருக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, பொய் பொய்யர் எங்க இருப்பாங்க கேட்டீங்கன்னா, இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகிற கடல்ல பங்கடைவார்கள். நான் பொய் சொல்றேன், என் வாழ்க்கையே பொய்யா இருக்குது, நான் போலியாத்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். உங்க இருதயத்துல நீங்க நினைச்சீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. ஏன்னா நம்ம அந்த உலகத்துல வாழ்கிறது கொஞ்ச காலம்தான். ஆனா நமக்கு ஒரு ஜீ ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த நித்திய ஜீவன், ஆண்டவரோடு நம்ம யுக யுகமாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்ப நம்ம பொய்யான வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது. இங்கே சங்கீதக்காரன் அதற்காக அவர் பிரயாசப்படுறார். பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த பொய்யான வாழ்க்கை மாறணும்னாலே இந்த வேத வசனம் தாங்க நம்மை மாற்ற முடியும். ஏன்னா சத்தியம் தான் நம்மை விடுதலையாக்கும். அல்லேலூயா. எப்படிப்பட்ட பாவ வாழ்க்கை வாழ்ந்தாலும் அது அதிலிருந்து விடுதலை பார்த்தீங்கன்னா, வேத வசனத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியும் பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு மெய் வழியை தெரிந்து கொள்ளத்தக்கதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவார். ஆமென் சொல்றீங்களா? அப்போ பொய் வாழ்க்கை வாழாம தேவனுக்காக நாம் வாழ்வோம். தேவனுக்காக வாழத்தான் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ நம்மோது கடவுளுக்காக வாழ வேண்டும், ஆண்டவருடைய சித்தம் செய்ய வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானமும் சந்தோஷமும் நிம்மதியும் ஆண்டவர் தர அவர் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்து முப்பத்தோராம் வசனம் சொல்றாரு, உமது சாட்சிகள் மேல் பற்றுதலாக இருக்கிறேன், கர்த்தாவே என்னை வெட்கப்பட பண்ணாதேயும். அப்போ யார் வெட்கப்பட மாட்டாங்கன்னா கர்த்தரை நம்புகிறவர்கள் வெட்கப்படுவதே இல்லை. ஹல்லேலூயா. என்ன ஆண்டவர் சொல்றார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்ப கர்த்தருடைய பிள்ளையா நீங்க இருந்தீங்கன்னா அவருடைய வார்த்தையை நீங்கள் கை கொண்டு நடக்கும் பொழுது நீங்க யாரு முன்னே நீங்க வெட்கப்பட்டு நீங்க போகவே மாட்டீங்க. நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனையின் வழியாக ஓடுவேன் என்று சொல்லுகிறார். இப்ப கடவுளுடைய கற்பனை நம் கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு அந்த நித்திய வாழ்வு, அந்த நித்திய ஜீவனை ஆண்டவர் நமக்கு தர அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப ஆண்டவர் நம்முடைய உள்ளத்துல வரும் பொழுது, அவர் நமக்கு தலைவராய் இருக்கும் பொழுது நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்படும். நம்முடைய வீட்டிலே ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் உண்டாயிருக்கும். நம்முடைய வீட்டுக்கு வேண்டிய பாதுகாப்பு நம்முடைய ஆண்டவரே நமக்கு வாசலாய் இருந்து அவர் நம்மை பாதுகாத்து எல்லா தீங்குக்கும் அவர் விலக்கி பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகையால தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், கர்த்தருடைய வசனத்தின்படி நடப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.